வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி ஒரு சின்ன படம் கூட்டம் எப்பவுமே ரொம்ப கம்மியாக இருக்கும் நிறைய சின்ன படத்துக்கு வந்திருக்கும் என் படத்தையும் சேர்த்து இவ்வளோ கூட்டம் இருக்கு அதுக்கான காரணம் முதல்ல எனக்கு தெரியல அதுக்கு ப்ரொடியூசரோட மனசு தான் காரணமாக நினைக்கிறேன் பிஆர்ஓ தான் காரணம் சக்தி நாளைக்கு இதே இடத்துல ஏ பேனர் இருக்க போது நாளைக்கு சார் ஆடியோ ரிலீஸ் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் அதுக்கு முதல் நாள் நான் நடித்த படத்தோட ஆடியோ ரிலீஸ் இது வந்து பிரஜனை பற்றி சொல்லி ஆகணும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நட்பு தம்பி ரொம்ப எப்படி சொல்கிறது அந்த ஆட்டோ ஓட்டின சமயத்தில் ஒரு ஒரு பயம் இவ்வளோ ஆசை வச்சுருக்கோம் என்ன மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றப்போ ஈவினிங் அந்த ஆட்டோ ஸ்டாண்டை வந்து எப்படி பயன்படுத்துவேன்னா ஒரு ஒம்பது மணி டிராவல் ஒம்பது டு காலையில் வரைக்கும் வண்டி ஓட்டுவோம் அந்த சமயத்தில் தூங்காமல் இருக்கிறதுக்கு கூட இருக்கவங்களுக்கு கதை சொல்லுவேன் கதை சொல்ல பழையன இடம் ஆட்டோ ஸ்டாண்ட் அப்போது இந்த கன்னிமாடம் கதை அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் உருவாகுது இப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள் மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் இப்போ கூட தூக்கத்தில் கூட வரும் ஒரு முறை பிரஜன் மீட் பண்ணும்போது நான் ஆட்டோ ஓட்டும்போது என்னவா இருந்தனோ அதே மனநிலையோட ஒரு நாள் பிரஜனை ஒரு ஷூட்டில் பார்க்குறேன் நிறைய ட்ரீம்ஸ் வச்சுருக்கான் ஃபிட்டாக இருக்கான் நல்ல பையன் அழகாக இருக்கான் ஏன் வரல அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருந்தது அப்போ எனக்கு தோணுச்சு பிரஜன் வச்சு படம் பண்ணுவோம் இப்போ தான் சொல்கிறேன் அவனுக்கு தெரியாது கனிமாடம் படம் பிரஜன் வச்சு பண்ண வேண்டிய படம் மிஸ் தான் சொல்றேன் ப்ரொடியூசர் வந்து ஸ்ரீராம் கூப்பிட்டு வராங்க ஸ்ரீராம் தான் ப்ரொடியூசரே கூப்பிட்டு வந்தாங்க கண்டிப்பா படமே அப்போ அந்த ஸ்ரீராம்கிற பையன் அந்த படத்தை எப்படியாச்சும் கொண்டு வந்துட்டு அந்த பயங்கரமா போராடுறான் ஆனா ஒவ்வொரு முறையும் என்ன சொல்கிறான்னா அண்ணா நீங்க ஹீரோ யாரை வேணா போட்டுக்கோங்க ஹீரோ யாரை வேணா போட்டுக்கோங்க இந்த படம் ஓடும் இந்த படம் ஜெயிக்கும்னு சொல்லி அந்த பையன் சொல்லிகிட்டே இருக்கான் அப்போ நாங்கள் ஒரு லிஸ்ட்டு போடும்போது நான் சொன்னேன் லிஸ்ட்டே போட வேணாம் பிரஜின் போட்டுக்கலாம் அப்படின்னொன்னே அந்த ப்ரொடியூசரும் மலையாளி தான் அவரும் ஏ பிரஜின் என கூட தெரியுமே அவரை போட்டுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஒரு பத்து நாள் டிஸ்கஷன் பிரஜின் வச்சு தான் போச்சு அவன் வருத்தப்படுவான்ட்டு நான் அது வரைக்கும் சொல்லவே இல்லை அப்புறம் கடைசியாக நன்றி கடனா நான் என்னன்னா அந்த பையன் ஸ்ரீராம்கிற பையன் அதுக்கு உழைக்கிறத பார்க்க போகும்போது இன்னும் அவ்வளோ ஹார்டு போடுறான் அந்த பையன் இவனுக்கு ஏதாவது நம்ம திருப்பி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி முடி தாடியெல்லாம் வளடான்னு சொல்லிட்டு அந்த பையனை நான் ஹீரோவாக போட்டு அந்த படம் பண்ணேன் இந்த நேரத்தில் அதை நான் சொல்லிடுறேன் ஆனால் பிரஜினுக்கு ராமன்ற நெக்ஸ்ட் ஃபிலிமில் ஹீரோ பண்ண முடியாத சூழல் ஒரு பெரிய ஹீரோ பண்ணுறாங்க நிச்சயமாக பிரஜின் அந்த படத்தில் மிகப்பெரிய லெவலில் வெளியில் வர்றதுக்கான வேலையை நான் கட்டாயமா செய்வேன் அதுக்கு முன்னாடி பிரஜின் வந்து கேட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் இந்த படத்தை பண்ணேன் அதில் எனக்கு ஒரு நல்ல நட்பு கிடச்சிது ப்ரொடியூசர் தாமேஸ்வர் கிடைச்சாரு இயக்குனர் மற்ற நல்ல டீம் கிடச்சிது அதில் இந்த ப்ரொடியூசர் பற்றி சொல்லணும்னா பயங்கர இன்னசென்ட் வழக்கமாக இப்போ நீங்கள் ஒரு ட்ரெய்லர் பாடல்கள்லாம் பார்த்துருப்பீங்க அதுக்கு ஒரு அளவீடு இருந்திருக்கும் அது எப்படி அளவீடு இருந்திருக்கும்னா நீங்கள் லோகேஷ் கனகராஜ் சார் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க அந்த பக்கம் இன்னொரு பெரிய இயக்குனர் படம் கார்த்திக் சுப்ராஜ் ஒரு படத்தை ட்ரெய்லர் சாங்ஸ் பார்த்துருப்பீங்க கம்பேரிசன் இருக்காது இந்த கம்பேரிட்டிவே இல்லாமல் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் தெரியும் அது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க நானும் ஃபீல் பண்ணுவேன் சினிமாக்காரர்களாக இருக்கக்கூடிய பர்டிகுலராக பத்திரிக்கைக்காரர்களுக்கு அது நன்றாகவே புரியும் பட் ஆனால் நான் இதை எப்படி உணர்கிறேங்கிறத சொல்லிடுறேன் ஒரு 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 அஞ்சு ஒரு அஞ்சு கிளாஸ் மீன் கண்ணாடி கிளாஸ் வைக்கிறோம்னு வச்சுங்களேன் ஃபிஃப்டி எம்எல் ஹண்ட்ரட் எம்எல் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எம்எல் டூ ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் லிட்டர் அப்படின்னு வச்சுட்டு அதை தண்ணி ஊற்றிட்டு எந்த கிட்ட கேட்டாலும் நான் ஃபுல்லாக இருக்கேன்னு தான் சொல்லும் அது நிறைஞ்சதுக்கப்புறம் அப்போ யார் யார் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கற்பனை எதை நோக்கி பயணிக்கிறார்களோ அதை தான் எழுதுகிறாங்க அப்படி எழுதும் பொழுது அந்த கற்பனையை அவங்க முழுமையாக தான் பண்ணுறாங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்குனரும் சினிமா செய்யும் பொழுது அவர்கள் அறிவு அவங்க உழைப்பு எல்லாம் ஒன்று தான் ஆனால் அவங்க இருக்க இடம் அவங்க வந்த வழி அவங்க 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 எழுத்து எல்லாமே அவங்க வாழ்வியலை சுற்றி இருப்பதனால் நிச்சயமாக நீங்கள் பார்த்த ட்ரெயிலரோ பாடல்களோ ரொம்ப முழுமையான பாடல்கள் முழுமையான வரிகள் நல்ல இசையமைப்பு அப்படி தான் நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும் பர்டிகுலராக பத்திரிக்கையாரர் நீங்கள் வந்துட்டு இங்கே இருக்க எல்லாத்தையும் விட அதிகமான புரிதலை கொண்டவர்கள் நீங்கள் தான் ஏன்னா நாங்கள்லாம் கூட ஒரு ஆடியோ ரிலீஸ் வரோம் ஒரு ஒரு இது ஒரு ஆடியோ ரிலீஸாக இருக்கும் பார்த்தா நாளைக்கு என்னது இருக்கும் அதுக்கப்புறம் ஆறு மாதம் வர மாட்டோம் நீங்கள் டெய்லி ஒரு ஆடியோ ரிலீஸ்க்கு வர்றீங்க டெய்லி ஒரு பேச்சு பார்க்குறீங்க டெய்லி ஒரு ட்ரெய்லர் பார்க்குறீங்க டெய்லி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இனி நீங்கள் ஒன்று தான் வந்து அப்ஸ் அண்ட் டவுனை ரொம்ப கரெக்டாக எழுதுகிறவங்களாகவும் பிரதிபலிக்கிறா பிரதிபலிக்கிற ஆட்களாகவும் இருக்கிறீங்க அதனால உங்ககிட்ட மன்றாடி கேட்பது இங்கே நடக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் இருக்கு அது பெரிய படங்களுக்கு கூட எழுதுங்க சிறிய படங்களுக்கு தவறு எழுத வேண்டாம் நான் ப்ரெஸ் கிட்ட எல்லாருகிட்டையுமே கேட்டுக்கிறது அதுதான் அதே மாதிரி பெரிய படங்களை நீங்கள் பாதி பாதிப்படையை செய்யுங்கன்னு நான் சொல்லலை ஒருத்தர் தள்ளிவிட்டால் அவங்களால போய் ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும்னா கூட நீங்கள் இடிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு இவன் தள்ளிவிட்டா காணாமல் போயிடுவான் சரி அவனை தள்ளி விடும்பொழுது பாவம் அது ரொம்ப தப்பாகி போயிடும் தாமஸ் சார் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த படம் எடுக்கும் பொழுது அந்த பணத்தை எங்கேருந்து எடுக்கிறாரு அப்படிங்கிறத நான் கண்கூடா பார்த்தேன் அது எங்கெங்கேருந்தெல்லாம் வாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தேன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது இப்போ இந்த மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு போட்ட காசை எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவர்கள் மிக ரொம்ப நேசிச்சு தான் அந்த சினிமாக்கு வந்திருப்பாங்க அவரை நீங்கள் தனியாக கூப்பிட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவார் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் எனக்கு இதன் மூலமாக இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கும்ங்கிற நம்பிக்கையோடு தான் அவர் இன்றைக்கு வரைக்கும் இங்கே உட்காந்துருக்கிறாரு அந்த லாபத்தை நம்ம கட்டாயமாக எடுத்து கொடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம் அதுக்கு என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் என்னுடைய சகோதரன் விடேஸ்வர்களுக்கு என்னுடைய ஜெனிசுவர்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில் முதல்ல சொல்ல வேண்டியதை பின்னாடி சொல்கிறேன் இங்கே வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட்டு நான் நான் கூட நேற்று நைட்டு ஷூட்டிங் வந்து எனக்கு ஆறு மணிக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃப்ளைட் பிடிச்சி நான் இந்த படம் ஆடியோ ரிலீஸ்க்காக தான் வந்தேன் ஏன்னா நான் சின்ன படங்களை ஆதரிங்க ஆதரிங்கன்னு சொல்கிறேன்னா நான் இன்னைக்கு இங்கே ஷூட்டிங்கில் உட்காந்துருந்தேன்னா அப்புறம் நான் என்ன மனுஷன் அதுக்காக வேகமாக ஃப்ளைட் பிடிச்சிட்டு நான் வீட்டுக்கு கூட போகாம இங்கே வந்தேன் தலையில் ஒரு சின்ன மேக்கப் இருக்குது அது தெரியக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த கேப் போட்டு கண்ணாடி போட்டு மறைச்சி வச்சுருக்கேன் அதையும் சொல்லிடுறேன் இங்கே வந்து உட்காந்துருக்கிற நம்முடைய திரு கே பாங்கராஜ் சார் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய எல்லா சின்ன படங்களுக்கும் அவர் தான் ஆதரவு தர்றாரு அண்ணன் ராஜன் அவர்கள் இங்க இருக்க எல்லா திரைப்படங்களுக்கும் அவர் தான் வந்து கூவி கூவி இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் திரும்ப என்னுடைய சகோதரர் மோகன்ஜி அவர்கள் தம்பிக்காக வந்திருக்கிறாங்க ஆக்சுவலா இந்த இந்த மேடையை நிரப்புவதற்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து மனசார வந்து உட்காரணும் நான் என்ன சொல்கிறேன் எல்லாருக்குமே உதவி செய்கிற மனநிலை இருக்கும் காரில் போயிட்டே இருப்போம் ஒருத்தர் பிச்சை கேட்டால் கண்ணாடி இறக்கி போடுவோம் நம்மக்கிட்ட ஒரு அதை வந்து அமீர் சார் சொன்ன மாதிரி ஒருத்தர் பிச்சை கேட்டு சேஞ்ச் வாங்கி பத்து ரூபா போட்டுட்டு அவனுக்கு ஐநூறுரூவா போட்டுருக்கலாமே பின்னாடி ஃபீல் ஃபீல் பண்ணேன்னு சொல்லி சொன்ன மாதிரி எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரே ஒரு பகிரசன் மிகப்பெரிய இமயம் அவர் வந்து உட்காந்துருக்காரு இல்லையா அதற்கு பிறகு வந்த இயக்குநர்கள் தற்போது ஹாட்டாக இருக்கவங்க ஒருத்தவங்க இப்போ மோகன்ஜி உட்காந்துருக்க மாதிரி இன்னொரு ரெண்டு பேர் உட்காந்தா இந்த அவை சிறக்கும் அது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு முதல் படத்துக்கு அது கிடைக்காம நான் பயங்கரமா போராடி எனக்கு அடிஷனலா அது கிடைச்சது காரணம் நான் ஆக்டரா இருந்ததுனால எனக்கு கிடைச்சிது இல்லைன்னா எனக்கும் அதே நிலமை தான் இப்ப ரெண்டாவது படம் நாளைக்கு வந்து திரு வெற்றிமாறன் அவர்கள் வந்து மிடில் உட்கார போறாங்க ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா வெற்றி போய் நான் கேட்டேன் என்ன என்ன அவருக்கு யாருனே தெரியாது நான் போய் சொன்னப்ப நான் கன்னிமாடம்னு ஒரு படம் என்ன கேள்விப்பட்டேன் சார் அந்த படம் நசுக்கப்பட்டதுக்கான காரணம் உங்களை மாதிரி யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணி பெட்டராக பெட்டரா இருந்திருக்குமே அப்படின்னா அப்படியா நான் சப்போர்ட் பண்ணுறேன் உங்கள் அடுத்த படத்தை காட்டுங்க அப்படின்னாரு நான் நம்பலை அடுத்த படத்தை போய் காமிச்சேன் அந்த படத்தில் இருக்கக்கூடிய சில குறைகளை சொன்னார் அந்த குறைகளை பூரா நிவர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு போனேன் வெற்றிமாறன் அப்படின்னாரு வெற்றிமாறன் வழங்கும் சார்னு போட்டோன்னே படத்தோட மைலேஜ் எங்கேயோ போயிடுச்சு வியாபாரம் எங்கேயோ போயிடுச்சு இன்னைக்கு லோகேஷ் சாரை வந்து ரிலீஸ் பண்ண சொன்னேன் எங்கேயோ இருக்கார் லோகேஷ் சார் சொன்னார் நீங்கள் திரும்ப திரும்ப சின்ன திரைப்படங்களுக்காக பேசிகிட்டே இருக்கீங்க உங்கள் திரைப்படத்திற்கு நான் ஆதரவு தருகிறேன்ட்டு அவர் தான் நாளைக்கு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுறாரு ஸோ இப்போ இப்போ தான் ஒவ்வொருத்தரங்க முன் வர்றாங்க இந்த மாதிரி சிறிய படங்களை காப்பாற்றுவதற்கு அதே மாதிரி அந்த சிறிய பெரிய திரைப்படங்களுக்கான ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த பேச்சை நான் நிறுத்திக்கிறேன் அதே மாதிரி என் மலையாளத்தினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர் என்னுடைய பெரிய ரோல் மாடல் குரு நிறைய திரைப்படங்கள் மாமூட்டி சாரோட எல்லா சிபிஐ டைரி குறிப்பு அத்தனையும் நான் இப்போ கடைசியாக எழுதின ஒரு ஸ்கிரிப்டுக்கு உங்களுடைய எல்லா திரைப்படங்களையும் பார்த்துட்டேன் அதில் இருக்க சின்ன சின்ன நுவான்சஸ்லாம் வந்து நாங்கள் இருக்கோம் வந்துச்சுங்க இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்லி இதை முடிச்சுக்க விரும்புகிறேன் சினிமா குடும்பம் குடும்பம் சொல்லிக்கிட்டே இருக்கிற இடத்துல நிறைய சம்பாதிக்கிற தகப்பனார் இருக்கிற குடும்பம் மூணு வேளை உங்களுக்கு சோறு போடுற தாய் இருக்கக்கூடிய குடும்பம் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய சகோதரன் இருக்கக்கூடிய குடும்பம் சகோதரி இருக்க வேண்டிய குடும்பத்தில் சகோதரனுக்கும் சகோதரிக்கும் திருமணமானால் அங்கே நான்கு குழந்தைகள் விளையாடக்கூடிய குடும்பம் என்று சொன்னால் சிறிய திரைப்படங்கள் என்பது குழந்தை நீங்கள்லாம் அப்பா அம்மாவாக இருந்து இந்த குழந்தையை தூக்கி கொஞ்ச வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்குது கடமை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்